ரிஷப ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். ரிஷப ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்துல ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம், மனதிற்கு தேவையான சந்தோஷ அமைப்புகளை பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை மகர இடம் கொடுக்கும் ரிஷபராசிக்கு. சனியின் வீடு. அந்த மகர இடத்தில் ராசிநாதன் சுக்கிரன் மாதம் முழுக்கவே இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை. இந்த இடத்துல உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூணு நட்சத்திர அமைப்புகள் இருக்கு. இந்த மூணு நட்சத்திர அமைப்புகள்லையுமே சுக்கிரன் டிராவல் ஆக போகுது. ஆக மொத்தத்தில் இந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி மகர அமைப்பையும் சேர்த்து ரிஷபராசி நபர்களுக்கு பாக்கியத்தை சுக்கிரன் கண்டிப்பாக தரும். இந்த சுக்கிரன் ராசிநாதனாக இருக்கிற காரணத்தினால ஒரு சில நபர்களுக்கு தானாகவே கிடைக்கும் நல்ல பாக்கியங்கள். ஒரு சில நபர்கள் நீங்களாகவே தேடி பிடிப்பதாக இருக்கும். இது அவரவர் சுய ஜாதக அமைப்பை பொறுத்து மாறுது. ஒரு யோக ஜாதக அமைப்புக்கு தானாகவே சில நல்ல வாய்ப்புகள், நல்லதை அனுபவித்தல், நல்லதை பெறுதல் அப்படிங்கிறது நடக்கும். யோக ஜாதக அமைப்பு இல்லாத சில சூழ்நிலையில சில கரடுமுரடான சில கிரக நிலைகள் உங்களை நகர்த்திக்கிட்டு இருக்குன்னாக்கா ஜாதகம் கொஞ்சம் அன்பேலன்சிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாமே. அந்த மாதிரியான கேட்டகரியில் ரிஷபராசி நபர்கள் இருக்கிறீங்கனாக்கா அவர்கள் நீங்களாகவே உங்களுடைய பாக்கியத்தை உழைப்பின் மூலியமாக செலுத்தி பெற முடியும். ஆக இதுக்கு முன்னாடி வரைக்கும் உழைச்சும் ஒன்றும் கிடைக்காத நபர்கள் இந்த காலகட்டத்தில் நேரம் பார்த்து உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறுது. அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல் உங்களுக்கு ஆதாயத்தை கண்டிப்பாக தரும். பொதுவாகவே சுக்கிரனுக்கு மகர இடம், கும்ப இடம்லாம் ஒரு நல்ல பெனிஃபிட்டான இடம். இதே ரிஷபராசிக்கு மறு ராசின்னு சொல்லக்கூடிய, அதாவது சுக்கிரனுக்கு இன்னொரு ராசின்னு சொல்லக்கூடிய துலாமும் ஆறாம் இடத்தை குறிக்குது இல்லையா? அப்போ ஆறுங்கிறது ஒரு வேலை வாய்ப்பை குறிக்கக்கூடிய ஒரு இடம், சேவை. நம்ம போய் இன்னொருத்தவங்கள்ட்ட கை கட்டி வேலை செஞ்சு அதுக்கான ஒரு ஊதியத்தை பெறுவது ஆறு, அடிமை வேலை. அப்போ அந்த வேலையை மையப்படுத்தியும் உங்களுக்கு சுக்கிரன் பெனிஃபிட்டை தரப்போகுது. ஆக சுக்கிரனால் யோகா அமைப்பு இந்த மாதத்தை பொறுத்தவரை. அடுத்ததாக ராசிக்கு எட்டாம் இடத்துடன் சூரியன் தொடர்பு, ஏழாம் பாவத்தில் புதனுடைய தொடர்பு, எல்லாவற்றுக்கும் மேலாக செவ்வாய் நீச அமைப்பிலிருந்து வக்கரமாக கூடிய ஒரு நிலவரம். ரிஷபராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் வக்கரம். இந்த வக்கரம் ரிஷபராசி நம்மளுக்கு செவ்வாயின் ஆதிபத்திய ரீதியாக சில எரிச்சல் சம்பவத்தை தரும். அப்போ முதன்மையாக ரிஷபராசிக்கு செவ்வாய் ஏழு மற்றும் பனிரெண்டு கூடிய கிரகம்.
ஏழு என்பது பார்ட்னரை குறிக்கும், பனிரெண்டு என்பது செலவுகளை குறிக்கும். அப்போ ரிஷபராசி நம்மளுடைய பார்ட்னருடைய செலவுகள், புரியுதுங்களா? ரிஷபராசியின் பார்ட்னருடைய செலவு, பார்ட்னருடைய பஞ்சாயத்துகள், பார்ட்னருடைய வம்பு வழக்கு, பார்ட்னருடைய ஏதாச்சும் செய்ய பார்ட்னர் செய்யக்கூடிய தவறுகள், பார்ட்னருடைய வில்லங்கம், இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை ரிஷபராசி நபர்களுக்கு தலையை கெடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா செவ்வாய் வக்கரமாக வருது, உங்களை வந்து டார்ச்சர் ஆக்கும். எப்படி டார்ச்சர் ஆக்கும்? பார்ட்னரை நம்பி அது நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்யணும், போகணும், வரணும், பார்ட்னர் நம்பிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த விஷயங்கள் எதுவுமே கை கொடுக்காது. இங்கே பார்ட்னர் என்பது வாழ்க்கை துணையை முதன்மையாக பிரதிபலிக்கும். இரண்டாவதாக நண்பர்கள், கூட்டு தொழில், புரியுதுங்களா? இப்படிங்கிற மாதிரி போவோம். சேரக்கூடிய சேர்க்கை அதுவும் பார்ட்னர் தான். ஆக பார்ட்னர் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய தலைவலியாக மாறுவார். அதே சமயம் பார்ட்னரை மையப்படுத்தி நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்க முடியாத கண்டிஷனுக்கு போகும். ஸோ சில உதவிகள் கிடைக்காது பார்ட்னர் மூலியமாக. பார்ட்னரால் ரிஷபராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் அவங்கள மையப்படுத்தி நம்ம அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் காலி பண்ணுற மாதிரியான சம்பவங்கள் நடக்கும். ஒரு விஷயம் ஃபுல்லாக புரிஞ்சிச்சிங்களா? ஸோ பார்ட்னரை மையப்படுத்தி ரிஷபராசி நபர்கள் எந்த ஒரு ஸ்டெப்பையும் இறங்கி செய்ய முடியாது. அடுத்ததாக புதன். இந்த புதன் ஏழாம் பாவகத்தில் வக்கர அமைப்புகள் இருக்கு. அப்போ ஐந்து மற்றும் ரெண்டு கூடிய புதன் பணத்தை செலவு பண்ணுவது, பணத்தை இழப்பது, பார்த்து குருவி சேர்க்கிற மாதிரி இப்போ சேர்த்த பணத்தை எல்லாம் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக செலவு பண்ணக்கூடிய மாதமாக போகும் இந்த டிசம்பரை பொறுத்தவரை. உங்களுடைய பிள்ளைகளை மையப்படுத்தி செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இழுக்கும். புரியுதுங்களா? பிள்ளைகள் உங்களுடைய இணக்கமான சூழ்நிலைக்கு ஒத்து வர மாட்டார்கள். அவர்கள் செய்யக்கூடியது, அவர்கள் நினைக்கிறது, அவங்க திங்க் பண்ணுறது எல்லாமே ஒரு வித்தியாசமாக போகும். அது உங்களுக்கு சரியான முறையில் வராது. ஒரு சில நிலைகளில் குடும்பமும் சரிதான், குடும்ப உறுப்பினர்களும் சரிதான், உங்களோட பிள்ளைகளும் சரிதான், பிள்ளையை மையப்படுத்தின ஒரு சில ஃபேமிலி மெம்பர்ஸும் சரிதான், உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஆப்போசிட்டாக எகைன்ஸாக செயல்பட வாய்ப்புகள் நிறைய இருக்குது ரிஷபராசி நபர்களுக்கு. அடுத்ததாக நீங்கள் ஏதாச்சும் எழுத்துப்பூர்வமாக சில விஷயத்தை பார்க்கணும், செய்யணும். எழுத்துப்பூர்வமாக இன்றைக்கி ஆன்லைன் வந்துடுச்சு, கம்ப்யூட்டர் ரீதியாக எது எப்படியாக இருந்தாலும் ஒரு வெள்ளை திரைக்கு பின் முன்னாடி ஒரு எழுத்தாக, ஒரு எழுத்துப்பூர்வமாக டாக்குமெண்ட் ரீதியாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் அது இந்த டிசம்பர் மாதம் ரொம்பவும் உங்களை வேலை வாங்கும். புரியுதுங்களா? அதனால் அதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம், எதை எதெல்லாம் ஈஸி, யாரை பார்க்கலாம், பார்க்கக்கூடாது, எங்கே எதை செய்யணும், எங்கே எதை கொடுக்கணும், எல்லாத்தையும் பார்த்து கொஞ்சம் அதிகமாக அதன் மூலியமாக நீங்கள் வந்து கொஞ்சம் பாடுபடுற மாதிரி இருக்கும். டாக்குமெண்ட் ரீதியாக ரிஷபராசி நபர்கள் அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் இருக்கும். இதை நீங்கள் எந்த விதத்தில் வேணால் வச்சுக்கலாம். ஒரு வேலையாக இருக்கலாம், சொத்துக்களாக இருக்கலாம், எது வேணால் வச்சுக்கலாம். அடுத்ததாக சூரியன் எட்டில் இந்த மாத அமைப்பில் ஸோ சொத்து சுகம், அசையும் அசையா சொத்துக்களில் உங்களுக்கு சில தண்டனைகள் கிடைக்கும். இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ரிஷபராசி நபர்கள் தங்களுடைய அசையும் அசையா சொத்துக்கள் மூலியமாக, தங்களுடைய சொகுசு சம்பந்தப்பட்ட பொருட்கள் மூலியமாக சில தண்டனை அமைப்புகள் வரும். சொத்துக்கள் மூலியமாக சில எதிர் விளைவுகளை சந்திக்கிற மாதிரி வரும். ஸோ அந்த சொத்து விஷயத்தில் எந்த அளவுக்கு கண்ணுங்கருத்தமாக இருக்கணுங்கிறது நீங்கள் அலசி ஆராய்ந்து கொள்ள வேண்டியதுதான். இப்போ ஃபைனலாக ராசிநாதன் சுக்கிரனுக்கு வரலாம். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில், ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில நபர்களுக்கு நல்ல பாக்கியங்கள் தானாக தேடி வரும். சில நபர்கள் நீங்களாக தேடி பிடிப்பதாக அமையும். ஆக இதை எப்படி நீங்கள் எடுத்துக்கலாம்னாக்கா, உங்கள் லைஃப்பில் தேவையான, எனக்கு இந்த காலகட்டத்தில் இந்த இதை நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், இதை சாதிக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதத்தில் செயல்படலாம். அடுத்ததாக நான் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஃபவுண்டேஷன் பண்ணணும், என்னுடைய பேர் வரணும், என்னுடைய பேரை வந்து நிலைநாட்டி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறவங்க இந்த விஷயத்தில் ஈடுபடலாம். உங்களோட பேர் நாலு பேருக்கு இல்லை, உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட இடத்துல உங்கள் பேர் ரீச் ஆகணும், கண்டிப்பாக ரீச் ஆகும். நீங்கள் ஒரு விஷயத்தை நிறுவ வேண்டும், நிறுவுதல், ஃபவுண்டேஷன் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த விஷயத்தை நீங்கள் தான் முக்கியமான ஆள் அப்படிங்கிற ஒரு விஷய சம்பவங்கள் நடக்கும். அடுத்ததாக நல்ல வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் திருப்திகரமான சூழ்நிலை அமையும். ஆறாம் பாவாதிபதி தன் வீட்டிற்கு நாலில் இருக்கிறதுனால வேலையில் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஒரு டார்ச்சர்லாம் ஒழியும். கடந்து போன காலகட்டத்தில் எட்டில் இருந்த சுக்கிரன் பல வாரம் உங்களை பிடுங்கி தின்ன அமைப்பில் நிறைய எமோஷ்னல் சூழ்நிலையை சந்திச்சிருப்பீங்க. அதுலேருந்து வெளில வந்து இந்த டிசம்பர் மாதம் சில ரிலாக்ஸேஷன், மனதிற்கு ஓய்வும் கிடைக்கும். அதே சமயம் கொஞ்சம் ஃப்ரீயாக நிம்மதியாக வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையை ரிஷபராசி நபர்கள் பெறுவீர்கள். கடன் மூலியமாக கடன் வாங்கிறது, கடன் கொடுக்கறது, அதில் ஒரு திருப்திகரமான சூழ்நிலை. எப்படியும் கொடுக்கறத கொடுத்தாகணும். இருந்தாலும் கடனை மையப்படுத்தி உங்களுக்கு ஒரு அவமான சூழ்நிலையை சந்திச்சிங்கன்னா சந்திச்சு இருந்தீங்கனாக்கா, கடந்து போன மாதமாக அதுக்கு முன்னாடி இருந்தீங்கன்னா கூட இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் வாங்கிய கடனை சரி பண்ணுவதற்கு இது ஒரு வாய்ப்பான ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் அமையும். ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகளை மறைமுகமாக சந்தித்தவங்களுக்கு இந்த மாதத்தில் நேரடியாகவே ஆரோக்கிய அமைப்புகள் கிளியர் ஆகும். காரணம் இல்லாமல் உடம்பு கெடுத்த சூழ்நிலையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நேரடியாகவே கொஞ்சம் சரியாபடி சரியான ஒரு சூழ்நிலைக்கு போகும். ஆக உடம்பு நல்லபடியாக மாறும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு அவசரப்பட்டு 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 சில விஷயத்தில் சொதப்பல்ல சந்திச்சிருப்பீங்க. பொதுவாகவே இந்த அவசரத்தன்மை இந்த மாதத்தில் இருக்காது. நிறுத்தி நிதானமாக ரிஷபராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை நிறுத்தி நிதானமாக உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றவாறு எதையுமே செய்து உருப்படியாக மாற்றிக்கொள்ள முடியும். பொதுவாக எல்லா விஷயத்தையும் சேர்த்தே சொல்லிட்டேன் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கலாம்.